C S K கேப்டன் தல தோனி அவர்கள் நேற்றைய போட்டியில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ C S K கேப்டனுக்கு இது எதிர்பாராத ஒரு அதிரடியான ட்விஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இளம் வயது பதினாலு வயது சூரியவன்சி ராஜஸ்தான் ராயல்ஸில் சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து அந்த டீமில் மட்டும் கலக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லா டீமையுமே கலங்கடிக்க வச்சுட்டு இருக்காருங்க. அப்படியாப்பட்ட ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. இவரை நிறுத்துறதுக்கு ஆளே இல்லையா அப்படின்ற அளவுக்கு கேட்குற அளவுக்கு சும்மா சூரிய வம்சம் அளவுக்கு சும்மா சரமாரியாக அடிச்சிட்டு இருக்காருங்க. செம்ம அடி, என்ன அடி, என்ன அடிங்க அப்பா, அவரை நிறுத்துறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ஆடிட்டு இருக்காருங்க. கண்டிப்பாக இவர் இந்தியன் டீமில் சீக்கிரமாக வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தல தோனி அவர்களும் இவருக்கும் நடந்த பல சுவாரஸ்யங்களான விஷயங்கள் ஸோ இதுதான் வந்து நடந்திருக்கு. ஸோ சூரியவன்சி அவர்கள் தல தோனி அவர்கள் மேட்சை முடிச்சுட்டு வரும்போது கை கொடுக்கறதுக்கு போகும்போது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிற அந்த வீடியோ பதிவு தற்பொழுது இணையத்தில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்குங்க. ஸோ இதை யாருமே எதிர்பார்க்கல. சூரியவன்சி வந்து தல தோனி கிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. அப்போ நினச்சி பாருங்க, தல தோனி அவர்கள் எந்த அளவுக்கு உயர்ந்த மனிதனாக இருந்திருக்காரு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே சொல்லி வச்சிருக்காரு அவர். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவரை பற்றி பேசிய, மனம் திறந்து பேசிய சூரியவன்சி அவர்கள் தோனி அவர்களை வந்து இந்த உலகமே வந்து அவரை வியந்து பார்க்குறது. ஸோ அவர் அப்பாற்பட்ட ஒரு திறமையான வீரர். ஸோ அவருக்கு நான் வந்து ரசிகனாக இருப்பது மிகப்பெரிய ஒரு வரமாக இருக்குன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்களை பற்றி புகழ்ந்து பேசியிருக்காரு. அது அவருக்கு முன்னாடி நான் ஆடணும் அப்படின்னு நினச்சதெல்லாம் நடக்கவே ஒரு நடக்காத காரியம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைமில் இப்படி ஒரு விஷயம் வந்து எனக்கு நடந்திருக்கு அப்படின் போது இந்த விஷயம் வந்து அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான விஷயமா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு வைபவ் சூரியவன்சி அவர்கள் அவர் பேசியிருக்காரு. இப்போ அவர் பண்ண அந்த செயல் இப்போ வயரில் ரொம்பவா போயிட்டுருக்கு. ஸோ C S K க்கு எதிரான போட்டியில் செம்ம ஒரு ஆட்டம் ஆடினாருங்க. சும்மா என்ன அடி என்ன அடிங்க, சும்மா பிரித்து மேய்ஞ்சிட்டாருன்னு கூட சொல்லலாம். எல்லா பவுலருமே அப்படியாப்பட்ட ஒரு இன்னிங்ஸை வந்து ஆடிட்டு அவுட் ஆகிட்டு போட்டார். பட் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நேற்றைய போட்டியில் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான இன்னிங்ஸ் வந்து நேற்றைய போட்டியில் அவர் கொடுத்துருக்காரு. ஸோ அதனால தான் தல தோனி அவர்களே வந்து அவர் மெய் மறந்து பார்க்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். மைதானத்தில் அவர் அடிக்கிற அடியை ஒவ்வொரு ஷாட்டையுமே வந்து பின்னாடி நின்று வியந்து பார்த்துட்டு இருக்காரு நம்ம தல தோனி அவர்கள். டெஸ்ட்டுலே மிகப்பெரிய ஒரு நம்பர் ஒன் ஆல்ரவுண்டர் நம்ம ரவீந்திர ஜடேஜா அவர்கள். ஸோ அவரையே வந்து கிரவுண்டை விட்டு அடிக்கிறார் அப்படின்னும் போது எந்த அளவுக்கு ஒரு சின்ன பையனுக்கு குவாலிட்டி இருக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு தரமான ஆட்டத்தை வந்து ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த இன்னிங்ஸ் C S K ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். C S K அணி நேற்றைய போட்டியில் மீண்டும் பத்தாவது முறையாக தோல்வியை சந்தித்து இந்த ஐபிஎல் தொடரில் பத்தாவது தோல்விகள் மற்றும் இந்த ஐபிஎல் வரலாற்றிலேயே இரண்டாவது முறையாக பத்தாவது தோல்வியை வந்து சந்தித்த அணியாக நம்ம C S K அணி இருக்குது. ஸோ இது ரொம்பவே வருத்தமான விஷயமா இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ என்ன பண்ண முடியும், பட் இருந்தாலுமே எல்லா டைமும் நமக்கு சக்ஸஸ் கிடைக்காது இல்லையா? ஸோ இளம் வீரர் சூரியவன்சி அவர்கள் செய்த செயல் மிகப்பெரிய அளவு வைரலாக போயிட்டுருக்கு. அதை ஒரு காலில் விழுந்த அந்த செயல் தாங்க இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்காரு. ஸோ அவர் தான் வந்து வேறு லெவலில் இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே பார்க்குற இடத்துல ஃபுல்லுமே இவருடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தாங்க இருக்குது. ஸோ வேறு மாதிரி இருக்குது. தல தோனி அவர்கள்கிட்டே இவர் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு அப்படின்போது கண்டிப்பாக அது வேறு மாதிரி தல தோனி அவர்கள் சிரிச்சுட்டே அவரை வந்து பார்த்துட்டு பேசிட்டு அவர் போகிறாரு. ஸோ அந்தளவுக்கு அவரை வந்து கவர்ந்திருக்காரு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே கிளியராக தெரியுது. ஸோ இந்த செயலை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இன்னைக்கு முக்கியமான போட்டிங்க டெல்லிக்கும் மும்பை அணிக்கும் நடக்க போகுது. மும்பை வான்கடே மைதானத்தில் நடக்கக்கூடிய இந்த போட்டி மழையின் காரணமாக நடைபெறுவதற்கு சிக்கல் இருப்பதாக நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டில் ஸோ உடனடியாக இந்த போட்டி வேறு மைதானத்திற்கு மாற்றப்பட வேண்டும் என டெல்லி உரிமையாளர் அவர்கள் தற்பொழுது பிசிசிஐ கோரிக்கை வச்சிருக்கிறதாக நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மேட்ச் ரொம்ப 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 முக்கியமான மேட்ச்ன்றதுனால மழை வந்தால் கண்டிப்பாக ரெண்டு பேருக்கு ஒரு ஒரு பாயிண்ட் போகிறதுனால அது மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த போட்டி ஒன்று நடக்கணும், அப்படி இல்லைன்னா வேறு மைதானத்துக்கு மாற்றணும். ஸோ அதுதான் வந்து கரெக்டான விஷயம்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போட்டி இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பை கொடுக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அடுத்த பொசிஷனுக்கு போக போகிறாங்க. ஸோ அது வந்து இந்த நாலாவது பொசிஷனை தலையெழுத்தாக மாற்ற போகுது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ மும்பை இந்தியன்ஸ் போனால் கண்டிப்பாக இந்த டைம் ஆறாவது கோப்பையை தட்டி தூக்கிடுவாங்க. ஸோ அதே மாதிரி டெல்லி கேபிட்டல்ஸ் போனால் ஏதாச்சும் புதிய அணி முதல் முறையாக கோப்பையை தட்டி தூக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, மும்பை மற்றும் டெல்லிக்கு எதிரான போட்டி உடனடியாக மைதானத்தை மாற்ற போகிறாங்களா, இல்லை வந்து மும்பை மைதானத்திலே நடக்க போகுதா? ஸோ இல்லை ஒருவேளை வந்து போட்டியே வந்து நடக்காமல் மேட்ச் ஏதாச்சும் கேன்சல் ஆச்சு அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சிக்கலை ரெண்டு டீமுக்குமே ஏற்படுத்தும். மும்பை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சிக்கலே கிடையாதுங்க, அவங்க சேஃபாக இருக்காங்க. டெல்லிக்கு தாங்க இது வந்து சிக்கலாக இருக்குது. ஸோ ரெண்டு போட்டி ஜெயிச்சா மட்டும் தான் உள்ளே போவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு டெல்லி இன்னைக்கு ஃபுல்லாக மேட்ச் ஆடியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது, இந்த இயற்கை யாருக்கு பக்கமாக இருக்க போகுது, யாருக்கு சாதகமாக இருக்க போகுது, யார் வந்து உள்ளே போகிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்க போகுது அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ யார் உள்ளே போக போகிறாங்க நான்காவது அணியாக அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ அதே மாதிரி மும்பை டெல்லி போட்டி நடக்குமா இல்லை நடக்காதா அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.